வார்த்தைக்கு வார்த்தைக்கு சாதி பெருமிதம், இதுதான் உங்க சமூக நீதியா என்று தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் சனாதனத்தை ஒழிக்க வந்தவர் மதவாதிகளை பதற வைக்கிறார், சாதியவாதிகளை சிதற வைக்கிறார் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதியை பார்த்து விகடன் பத்திரிகை கேட்டிருக்காங்க, வார்த்தைக்கு வார்த்தைக்கு சாதி பெருமை பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் உறுத்தலையா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அது இல்லையா, கொஞ்சம் கூட இது இல்லையா சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்ன விஷயம்னா, இப்போ ஈரோட்டில் ஒரு கூட்டம், புதிய திராவிட கட்சி நடத்துவது யாரான்னா ராஜ் அப்படி சொல்லக்கூடாது. அண்ணன் உதயநிதி பேசின ஆஃப் அன் ஹவர்ல கிட்டத்தட்ட பத்தொன்பது முறை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் அன்பு சகோதரர் ராஜ் கவுண்டர் சொல்லிட்டு வாய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேசியிருக்காரு ராஜ் கவுண்டர் ராஜ் ராஜ் கவுண்டர் சொல்லிட்டு. அப்படி அவர் நடத்தின கூட்டத்தில் போயிட்டு பேசியிருக்காரு. சரி, ஏன்பா கவுண்டர் கூட்டத்திலாம் வந்து துணை முதலமைச்சர் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுதான். ஏன்னா நீங்கள் ஒரு சாதி சங்க தலைவர் கிடையாது, நீங்கள் ஒரு மத தலைவர் கிடையாது, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தின்படி நீங்கள் பதவியேற்றிருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய பெருமைகளை பேசக்கூடிய இடத்துல போய் நின்று பேசுறீங்கன்னா, அதுவும் வாய்க்கு வாய்க்கு ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் பேசுறீங்கன்னா, நீங்கள் தான் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சரா, இல்லை நீங்கள் தான் பெரியாருடைய ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆ நான்காவது ஐந்தாவது பெரிய வாரிசா, அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய மூன்றாவது வாரிசா, அதுக்கப்புறம் அண்ணாவினுடைய நான்காவது வாரிசான்னு கேள்வி கேட்பாங்க இல்லையா? ஏன்னா நீங்கள் தானே சொல்கிறீங்க பெரியாரின் தொடர்ச்சியே, அண்ணாவின் நீட்சியே, கலைஞரின் மீட்சியெல்லாம் போட்டுக்கிறீங்கல்ல. அப்போ உங்கள் ஆட்கள்லாம் வந்து இப்படி தான் வந்து இடைநிலை சாதியினுடைய பெருமைகள் பேசக்கூடிய கூட்டத்தில் போய் பெருமைகள் பேசிட்டு இருந்தாங்களா?